இயக்குனர் மணிவண்ணன் டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஜோதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வீட்டில் ராமன் வெளியில் கிருஷ்ணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இளமை காலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் குவா குவா வாத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஜனவரி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இங்கேயும் ஒரு கங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அம்பிகை நேரில் வந்தால், இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நூறாவது நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அன்பின் முகவரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் விடிஞ்சா கல்யாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பாலைவன ரோஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதல் வசந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இனி ஒரு சுதந்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புயல் பாடும் பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜல்லிக்கட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சின்ன தம்பி பெரிய தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கணம் கோட்டார் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உள்ளத்தில் நல்ல உள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மனிதன் மாறிவிட்டான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சந்தன காற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வாழ்க்கை சக்கரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புது மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தெற்கு தெரு மச்சான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கவர்மெண்ட் மாப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மூன்றாவது கணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அமைதிப்படை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வீரப்பதக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ராஜா மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் தோழர் பாண்டியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கங்கை கரை பாட்டு, ஆயிரத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆண்டான் அடிமை, இரண்டாயிரத்தி பதிமூணில் நாகராஜ சோழன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஒரு முப்பத்தேழு படங்களை இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் இயக்கியுள்ளார்கள்.